அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். போகி பண்டிகை அன்னைக்கு குறிப்பிட்ட சில பொருட்களை நம்ம வீட்டை விட்டு அப்புறப்படுத்தணும். அதாவது ஒன்றா தீயிலிட்டு பொசுக்கணும், இல்லைன்னா தூக்கி தூரவாவது எறியணுங்கிறது சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. மிக மிக பயனுள்ள பதிவாக இது இருக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. இந்த பதிவில் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சனிக்கிழமை, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய நிறைவு சனிக்கிழமை அப்படின்னே வந்து சொல்லலாம். மார்கழி மாதம் அப்படின்னாவே பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையாகட்டும், வெள்ளிக்கிழமையாகட்டும், சனிக்கிழமையாகட்டும், இது மூன்றுமே வந்து மிக சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. அப்படி இருக்கும்போது பெருமாளுக்கு மிக மிக எப்பவுமே உகந்த நாளாக கருதப்படுது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான். அத்தகைய மார்கழி சனிக்கிழமை நாம் ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் குறித்து தான் சொல்ல போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் 29 நாட்கள் இருந்துச்சு இல்லையா, இதில் ஒரு நாளாவது இந்த தீபத்தை ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து தரும். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா மார்கழியே முடிய போகுது. அதுவும் இது போல் சனிக்கிழமை நாளில் இந்த தீபத்தை ஏற்றுவது இன்னும் சிறப்பான பலனை தருங்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கட்டாயம் வந்து ஏற்றுங்க. பெருமாளுக்கு மிக மிக பிடித்த தீபம், மிக உகந்த தீபம் அப்படின்னே கூட இதை நம்ம சொல்லலாம். இது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால கட்டாயம் வந்து பெண்கள் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் இதை வந்து செய்யணும். பீரியட்ஸாக இருந்துச்சுன்னா செய்ய வேண்டாம். அதே போல் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு செய்ய வேண்டாங்க. சரி, அது என்ன தீபம், அது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். இப்போ சனிக்கிழமைங்கிறதுனால நீங்கள் கட்டாயம் வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போதே வீடு பூஜை அறை எல்லாமே வந்துட்டு தொடச்சி வச்சுருப்பீங்க, விளக்கெல்லாமே தூய்மைப்படுத்தி வச்சுருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சரி போகி பண்டிகை அன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணிக்கலான்னு கூட விட்டுருப்பீங்க. எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் பூஜை அறையை மட்டுமாவது சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு துணி வச்சு, ஈர துணி வச்சு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அப்படி துடைக்கும் போது அதில் கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் கலந்து அந்த பூஜை அறையை சுத்தம் செய்வது அப்படிங்கிறது மிக நல்ல பலனை வந்து கொடுக்கும். அது மாதிரியும் நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் பெருமாளுடைய படம் எது மாதிரி இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் ஸ்ரீராமராக வழிபாடு செஞ்சாலும் சரி, கிருஷ்ணர் படம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, திருப்பதி ஏழுமலையான் படம் வச்சுருந்தாலும் சரி, மகாவிஷ்ணு படம் வச்சுருந்தாலும் சரி, எல்லாருமே பெருமாள் தானே. அதனால் அவங்களுடைய படத்தை நீங்கள் தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. கட்டாயம் வந்து துளசி இலை ஒரு 2-3 வைப்பது நல்ல பலனை கொடுக்கும். பஞ்சபாத்திரம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அதாவது தீர்த்தத்துக்கு உண்டான அந்த பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா அதை நல்லா தூய்மைப்படுத்திட்டு அதில் நல்லா சுத்தமான தண்ணீர் பிடிச்சு அதில் 2 ஏலக்காயும் 2 பச்சை கற்பூரத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டு 2 துளசி இலையும் அதில் வந்துட்டு கிள்ளி நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். மேலும் சங்கு வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறவங்க அந்த சங்கையுமே தூய்மைப்படுத்தி அந்த சங்குக்கு பொட்டிட்டு அதில் கொஞ்சம் பச்சரிசியும் சிறிதளவு மஞ்சளையும் அதுக்குள்ளே தூவி விடுவது மங்களகரமான வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும். அது போலவும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமாக நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையிலிருந்து மாலை எத்தனை மணி வரைக்கும் உங்கள் வீட்டில் வந்து தீபம் ஏற்றும் பழக்கம் இருக்குது? இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிக்கே ஏற்றுவாங்க, சில பேர் 6 மணிக்கு மேலே ஏற்றுவாங்க. ரொம்ப வந்து டைம் எடுத்துக்காதீங்க. இரவு 7 மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. நீங்கள் அது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வீட்டில் எந்த தீபம் பயன்படுத்தினாலும் சரி, அது காமாட்சி விளக்காக இருக்கலாம், அகல் விளக்காக இருக்கலாம், குபேரர் விளக்காக இருக்கலாம், எந்த மாதிரி தீபம் ஏற்றுவீங்களோ அதையவே வந்து நீங்கள் ஏற்றிக்கலாம். சுத்தம் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அது நீங்கள் ஏற்கனவே விளக்கு கடியில் பயன்படுத்துகிற தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையவே வந்து நீங்கள் எடுத்து அதுக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. கைப்பிடி அளவு பச்சரிசி. இது வந்து 2 சாய்ஸுங்க உங்களுக்கு. நெல்லையும் நீங்கள் பயன்படுத்தலாம், பச்சரிசியும் வந்து பயன்படுத்தலாம். இப்போ நெல் வந்து பெரும்பாலும் கிடைப்பது கடினமாக இருக்கு இல்லையா? இப்போ பச்சரிசினா நமக்கு சீக்கிரமாகவும் கிடைக்கும், பக்கத்துலேயும் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து பச்சரிசியை மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு நெல் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் நெல்லையே வந்து பயன்படுத்தலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த தட்டில் வந்து நல்லா பரப்பி வச்சிடுறீங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதன் மீது தான் இந்த விளக்கை வந்து வைக்க போகிறோம். இப்போ பெருமாளுக்கு மிக எளிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம் ஏற்றுவது. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இந்த பச்சரிசி மாவை இடித்து அதில் மாவிளக்கு செஞ்சு தீபம் ஏற்றி கோவிந்தா அப்படின்னு கூப்பிட்டோம்னாவே பெருமாள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பெருமாளுக்கு எவ்வளவு மிக முக்கியம் வாய்ந்ததா இந்த பச்சரிசியும் பச்சரிசி மாவும் வந்து இருக்குன்னு நீங்க இதுல இருந்தே வந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள்ல இந்த பச்சரிசி அப்படிங்கிறதும் மிக முக்கிய இடத்தை வந்து பிடிக்குது. இப்ப தம்பதி சகிதமா இவங்க 2 பேருக்கும் உரிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பச்சரிசி வந்து இருக்கு. அதனால நம்ம இதை பயன்படுத்தும் போது அன்னை மகாலட்சுமி தாயாருடைய அருளும் கிடைக்கும், மகாவிஷ்ணுவின் அருளும் நமக்கு கிடைக்கும். இப்ப பச்சரிசி மீது நீங்க ரெடி பண்ணி வச்ச அந்த விளக்கை வந்து நீங்க ஏற்றி வைக்கிறீங்க. இப்ப ஏற்றி வச்ச இந்த விளக்கின் முன்பு நீங்க அமர்ந்துகிட்டு உங்களுக்கு இதுவரை நிறைவேறாத ஏதேனும் ஒரு கடினமான விருப்பங்கள் இருந்தா கூட அதை நடக்கணும்னு சொல்லி நீங்க வேண்டிக்கிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற திருமாலுக்குரிய இந்த மந்திரத்தை நீங்க 27 முறையோ 108 முறையோ உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இவ்வளோ பெரிய மந்திரத்தை எங்களால் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஓம் ஸ்ரீதராய நமக அப்படின்னு சொன்னீங்கனாலும் போதும். ஏன்னா ஸ்ரீதராய நமகன்னு நீங்கள் சொல்லும் போதே ஸ்ரீ அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை குறிக்குது, தரங்கும் போது அவருடைய கணவரை குறிக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஓம் ஸ்ரீதராய நமக அப்படின்னு நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். ரெண்டுக்குமே நல்ல சக்தி உண்டு. அதனால இது போல வந்துட்டு நீங்கள் சொல்லுங்க. இது வந்து மிக மிக எளிய வழிபாட்டு முறை, ஆனால் பலனோ வந்து அதிகம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பச்சரிசியை வச்சு நான் உங்களை தீபம் ஏற்ற சொன்னேன்.
இன்னும் சீக்கிரமான பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றுனீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்ததுன்னு சொல்லிட்டு நான் முன்னையே சொல்லிட்டேன் இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசி மாவுலேயே தீபம் ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி எங்களால் முடியாதுங்க, இப்போ பண்டிகை வந்துடுச்சு, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, இப்போ போய் நாங்கள் மாவை இடித்து சலிச்சு நாங்கள் இது போல் விளக்கு செஞ்சு ஏற்றுவது சிரமம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் பச்சரிசியவே வந்து கொட்டி வச்சு அதன் மீது விளக்கு வச்சு ஏற்றுங்க. அப்படி சனிக்கிழமை அன்னைக்கு ஏற்ற தவறுனவங்க இதை போகி பண்டிகை அன்னைக்கும் வந்து ஏற்றிக்கலாம். ஏன்னா இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் முடிவதற்குள்ள ஏற்றணும் அப்படிங்கிறது தான். அப்படி பார்க்கும்போது சனிக்கிழமைங்கிறது பெருமாளுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால தான் நான் உங்களை வந்து சனிக்கிழமை ஏற்ற சொன்னேன். இப்போ சனிக்கிழமை ஏற்ற தவறியவங்க, சூழ்நிலை காரணமாக முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகை அன்னைக்கு மாலையிலையோ காலையிலையோ நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். சரி, இது போல இருக்கும் அந்த பச்சரிசி எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய விருப்பம்தான். எப்போ வந்து நீங்கள் விளக்க தூய்மைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்தில் இதில் இருக்கிற பச்சரிசியை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எறும்பு புற்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து போட்டுருங்க. இல்லைன்னா இது கைப்பிடி அளவுங்கிறதுனால கொஞ்சமாக தான் இருக்கும். இது நீங்கள் பவுடர் பண்ணி எங்கேயாவது ஒரு மணற்பாங்கான இடத்துல போட்டிங்கனாலே கண்டிப்பாக எறும்புகளோ பூச்சிகளோ வந்து சாப்பிடும். கொஞ்சம் நிறையா இருந்தால் வேணால் வீட்டுக்கு பக்கத்தில் வரக்கூடிய பசுமாடுகளுக்கு இதை நாம் கொடுக்கலாம். இந்த ரெண்டு மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். திரும்பவும் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. இல்லைனாலும் மார்கழி மாதத்தில் ஒரு முறை இது ஏற்றினாலே நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.